இந்தியாவோட டாப் பணக்காரர்கள்ல ஒருத்தரான முகேஷ் அம்பானியோட மகன் AnantAmbani அண்ட் radhikamerchantோட ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டத்துல கலந்துக்கிற நடிகர் rajinikanth மகள் அண்ட் மனைவியோட வரும்போது எடுக்கப்பட்ட போட்டோஸும் வீடியோஸும் தான் இப்போ வைரல் ஆயிட்டு வருது. பிரபல தொழிலதிபரும் இந்தியாவோட டாப் பணக்காரர்கள்ல ஒருத்தருமான முகேஷ் அம்பானியோட மகன் ஆனந்த் அம்பானிக்கும் radhikamerchantக்கும் ஏற்கனவே கல்யாண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்ச நிலையில இவங்களோட கல்யாணம் வரப்போற ஜூலை 12ஆம் தேதி நடக்க போகுது. இந்த நிலையில இவங்களோட ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டங்கள் மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து 3 நாட்கள் நடக்கும்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அதன்படி நேத்து முன்தினம் AnantAmbani அண்ட் radhikamerchantோட ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டங்கள் களை கட்ட ஸ்டார்ட் ஆன நிலையில இதுல ஏராளமான சினி செலிபிரிட்டிஸ், ஸ்போர்ட்ஸ் செலிபிரிட்டிஸ், சர்வதேச செலிபிரிட்டிஸ் உள்ளிட்ட பலரும் கலந்துக்கிட்டு நிகழ்ச்சியை உற்சாகப்படுத்திட்டு வராங்க. குறிப்பா நடிகர் sharukhkhanோட குடும்பம், ரன்வீர் சிங், deepikapadukone ஜோடி, நடிகர் சைஃப் அலிகான் அண்ட் அவரோட மனைவி கரீனா கபூர், விளையாட்டு வீரர் தோனி அண்ட் அவரோட மனைவி சாக்சி, நடிகை ஆலியா பட் அண்ட் ரன்பீர் கபூர், நடிகர் அக்ஷய் குமார், அமீர் கான், salmankhan அண்ட் ஏராளமான நடிகர்கள், செலிபிரிட்டிஸ் இந்த ஃபங்க்ஷன்ல கலந்திருக்காங்க. அதே போல அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்போட மகள் ivankatrump, Tata குழும தலைவர் சந்திரசேகரன், கோடாக் மஹேந்திரா வங்கியோட தலைவர் உதய் கோடாக், டிஸ்னி தலைமை நிர்வாக அதிகாரி பாப் ஐகர், சுந்தர் பிச்சை, மெட்டா நிறுவனர் markzuckerberg and அவரோட மனைவி பிரிசிலா சான் உள்ளிட்ட நிறைய தொழிலதிபர்களும் இங்க கலந்திருக்காங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் rajinikanthும் அவரோட மனைவி அண்ட் மகள் ஐஸ்வர்யாவோட gujaratோட jamnagar பகுதிக்கு வரும்போது எடுக்கப்பட்ட போட்டோஸும் வீடியோஸும் தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. அம்பானியோட ப்ரீ வெட்டிங் விசேஷத்துல rajinikanth மட்டும்தான் மிஸ் ஆயிருந்தாரு. இப்போ அந்த குறையும் நீங்கி இப்போ rajinikanthும் இந்த கொண்டாட்டத்துல இப்போ இணைஞ்சிருக்காரு.